Friends, welcome back to my channel. நம்ம ஆல்ரெடியே வந்து விகிதம் மற்றும் விகிதசாரா ப்ரீவியஸ் வீடியோ வந்து போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா விகித சமம் விதி, ஏபிசிடி முறை, கலவை கணக்குகள் மூணு மெத்தடும் முடிச்சிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மூணு மெத்தட் தான் வந்து பார்க்க போகிறோம். எண்கள் தொடர்பானவை, மதிப்பு தொடர்பானவை, வருமானம் தொடர்பானவை. ஒவ்வொரு மெத்தட்லையும் நான் ஒவ்வொரு சம் தான் வந்து போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சம் தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க உள்ள வீடியோக்குள்ளே வந்து போகலாம். வாங்க சம்முக்குள்ளே வந்து போகலாம். எண்கள் தொடர்பானவை தான் இது. ஃபஸ்ட்டு சம்மை வந்து நல்லா வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இது எண்களின் விகிதம் ஃபோர் ஈஸ்ட் செவன் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு எண்லேருந்து நம்ம பத்தை கழிச்சோம் அப்படின்னா கிடைக்கும் விகிதம் ஒன் ஈஸ்ட் ரெண்டு எனில் இரு எண்களில் பெரிய எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு விகிதம் வந்து கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு எண்லேருந்து வந்து பத்தை கழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இரு எண்களுடைய விகிதம் வந்து கொடுத்துட்டாங்க ஃபோர் ஈஸ்ட் செவன். நம்ம எப்போவுமே வந்து நம்ம ஈஸ்டில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா விகிதத்தில் கொடுத்தாங்கன்னா நம்ம ஃபோர் எக்ஸ் செவன் எக்ஸ்ன்னு நம்ம வந்து எடுத்துக்குவோம். இதான் வந்து ஒரு எண், ஓகேங்களா? இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பத்தை கழிச்சிங்க அப்படின்னா அதில் கிடைக்கிற விகிதம் தான் வந்து ஒன் ஈஸ்ட்டு ரெண்டு, ஓகேங்களா? அப்போ four x minus ten by seven x minus ten equal to என்ன சொல்லியிருக்காங்க, ஒன்று ஈஸ்ட்டு ரெண்டு. இப்போ வந்து நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கிறோம். Two into four x minus ten equal to seven x minus ten, ஓகேங்களா? அப்போ eight x minus minus twenty equal to seven x minus டென்னு, ஓகேங்களா? இந்த எயிட் எக்ஸ் இங்கே இருக்குது, இந்த செவன் எக்ஸ் இங்கே வந்துச்சுன்னா மைனஸ் செவன் எக்ஸு, இங்கே ஒரு மைனஸ் டென் இருக்குது, இங்கே மைனஸ் டுவெண்ட்டி இங்கே போணுச்சுன்னா ப்ளஸ் டுவெண்ட்டி. அப்போ வந்து இங்கே எக்ஸு, இங்கே வந்து டென்னு. அப்போ எக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டென்னு தான். இப்போ டென்னோட வேல்யூ வந்து நம்ம ஃபோர் எக்ஸ் செவன் எக்ஸில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா ஃபார்ட்டி அண்ட் செவன்ட்டி, இது ரெண்டில் பெரிய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தான் வந்து நமக்கு இருக்கிறதுல பெரிய எண், ஓகேங்களா? ஓகே, அடுத்த சம் வந்து பார்த்திங்கன்னா வருமான முறை. தாமரை வந்து வாடகை பணமாக ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறை ஒரு மாதத்தி ஒரு மாதங்களுக்கு செலுத்துகிறார் எனில் அதே போல் அவர் ஒரு வருடத்திற்கு செலுத்த வேண்டிய வாடகை பணம் எவ்வளவு? ஓகேங்களா? இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேட்பாங்க. இப்போ என்ன மாதிரி என்ன கேள்விகள் வந்து கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு நாட்களில் கார்குழலி வந்து ஆயிரத்தி எண்ணூறை வருமானமாக பெறுகிறார் எனில் மூவாயிரத்தை எத்தனை நாட்களில் வருமானமாக பெறுவார்? இது மாதிரி கொஞ்சம் தேதி மாதிரி கொடுத்துட்டு நம்ம சிம்பிளாக தான் இருக்கும் ஆன்சரு, ஓகேங்களா? நம்ம வந்து இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் எப்படி நம்ம பண்ணிக்கிறோம் அதை பொறுத்து தான் வந்து நமக்கு இது ஆன்சர் வந்து ஈஸியாக வந்து போட்டுடலாம். என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மூணு மாதத்துக்கு வாடகை பணம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு என்ன கண்டுபிடிச்சோன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஏழாயிரத்தி ஐநூறு டிவைட் பண்ணுறோம் மூணால். ஓகேங்களா? டிவைட் பண்ணோன்னா இரு மூணு ஆறு ஒன்று ஐ மூணு பதினஞ்சு. அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தான் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அப்போ ஒரு வருஷம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு டுவெல். அப்போ இருபத்தஞ்சி இன்ட்டு பன்னெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐ ரெண்டு பத்து மிதி ஒன்று நாலு அஞ்சு இன்ட்டு அஞ்சு ரெண்டு ஜீரோ பத்து மிதி ஒன்று மூணு. அப்போ முந்நூறு, இந்த ரெண்டு ஜீரோ இருக்குது. அப்போ முப்பதாயிரம். ஓகேங்களா? அவங்களோட ஒரு வருஷத்துக்கான வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம். இப்படி தான் நம்ம வந்து கேள்விகளை வந்து நம்ம எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோமோ நமக்கு வந்து பதில் வந்து ஈஸியாக வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு தொடர்பானவை. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வள்ளி வந்து பத்து பேனாக்களை ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறுக்கு வாங்குகிறார். அதே கமலா வந்து எட்டு பேனாக்களை வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு வாங்குறாங்க. இருவரில் வந்து யார் வந்து குறைவாக வந்து விலைக்கு பேனாக்களை வாங்கியிருப்பாங்க? இதுவுமே வந்து சிம்பிள் தாங்க. இதுவுமே வந்து சும்மா ஜஸ்ட் வந்து நம்ம டிவைட் பண்ணி போடுறது தான். இப்போ வள்ளி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு பத்து பேனா வாங்கியிருக்காங்க. அப்போ ஒரு பேனாவோட விலை வந்து பதினெட்டு ரூபா. அதே கமலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பத்தாறு ரூபாய்க்கு சாரி தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு வந்து எட்டு பேனா வந்து வாங்கியிருக்காங்க. அடிச்சிங்கன்னா ஓர் எட்டு எட்டு இரட்டு பதினாறு. கமலா வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. யார் வந்து விலை குறைச்சி பேனா வந்து வாங்கினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமலா தான் வந்து விலை குறைச்சி பேனா வந்து வாங்கியிருக்காங்க. இந்த விகிதம் விகிதசாரம் எல்லாமே டிவைட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு வந்து கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஈஸி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.